வணக்கம். சிநேகிதியின் மனதில் உறுதி வேண்டும். நான் ஒரு கதையை பற்றி ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். கதையை பற்றி சொல்லலை, அந்த கதையை எழுதின நபர் சுதாமூர்த்தி அப்படின்னு, இன்ஃபோசிஸ்னுடைய மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர். அவங்களுடைய இதுதான் இன்ஃபோசிஸ் கூட. நிறைய கதைகளை பெண்கள் பார்வையில் ரொம்ப அழகாக சொல்லிட்டு வரக்கூடிய ஒரு நபர். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமான ஒரு கதை வருது. எங்கிருந்தோ அவங்க ட்ராவல் பண்ணி வராங்க. வரும்பொழுது பயங்கரமான கும்பல் ட்ரெயினில் செகண்ட் கிளாஸில் ஏறி உட்காந்தாச்சு. பார்த்தா மூணு பேர் உட்கார இடத்துல ஆறு பேர் உட்காருறது. இது சாதாரணமாக நீங்களும் நானும் பார்க்கக்கூடிய ஒரு காட்சி தான் இந்தியாவில். எப்படியும் நெருக்கி அடித்து உட்காடுறாங்க. டிக்கெட் பார்த்துட்டு அந்த பரிசோதகர் வராரு, வந்து இவங்க கிட்ட கொடுக்குறாங்க. இவங்க டிக்கெட்டை காமிக்கிறாங்க, நான் ட்ராவல் பண்ணுறதுக்கான டிக்கெட். பெங்களூரை நோக்கி வந்துட்டுருக்காங்க. அப்போது அவர் என்ன பண்ணுறாருன்னா, இவங்களை தாண்டி இவங்க அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சீட் இருக்கு இல்லையா, நிறைய பேர் உட்காந்துருக்காங்க, ஆறு பேர் உட்காந்துருக்காங்க. அங்கே கீழே காமிச்சு நீ வாங்கியாச்சா டிக்கெட் அப்படின்னு கேட்கும்போது இவங்களுக்கு தெரியுது, தங்கிட்ட கேட்கல, தான் உட்காந்துருக்கக்கூடிய இருக்கைக்கு கீழே வேற யாரோ இருக்காங்க போல இருக்கு. இருக்கைக்கு கீழே யாராவது உட்காருவாங்களா என்ன அப்படின்னு குமிஞ்சு பார்க்குறாங்க. ஒரு பத்து பன்னெண்டு வயது சின்ன பெண் அங்கே நடுங்கிட்டு உட்காந்துட்டு இருக்கா. இவங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு, ரொம்ப வருத்தமாக இருக்கு. அந்த குழந்தை எழுந்திரிச்சு நிற்கும் போது அடுத்த நிமிஷம் அந்த டிக்கெட் செக் பண்ணிட்டு வந்திருக்கு. அவர் சொல்றாரு, இல்லை இல்லை இந்த வண்டி அடுத்தது நிற்கும் போது இறக்கி விட்டுறேன், அவ்வளவே தான், இந்த மாதிரிலாம் ஏறி வரக்கூடாது, அதுவும் செகண்ட் கிளாஸ்ல ஏறி உட்காந்துருக்க நீ அப்படின்னு சொல்லி கோவப்படுறாரு. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் அதுக்கான பணம் கொடுத்துட்றேன், அந்த குழந்தைக்கான பணத்தை கொடுத்துட்றேன். மீறி போனால் பன்னெண்டு பதிமூணு வயசு குழந்தை, அது அப்படி எப்படி நீங்கள் நடுவில் இறக்கி விட முடியும், அதுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா ரொம்ப நல்லதாக போச்சு, இதே மாதிரி டிக்கெட்டே வாங்காமல் ஒரு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப வழக்கமாக போயிடும், இதுவே பழக்கமாக போயிடும், நீங்கள் இப்படி பண்ணக்கூடாது மேடம் அப்படின்னு சொல்கிறார். இல்லை, நான் அந்த குழந்தைக்கு கொடுக்குறேன் சார். என்ன அந்த குழந்தைக்கு ஒரு டிக்கெட் வேணும் அவ்வளோதானே, மேக்ஸிமம் எவ்வளோ தூரம் இந்த ட்ரெயின், அதனுடைய லாஸ்ட் டெர்மினஸ் இருக்கு இல்லையா, அது வரைக்கும் எடுத்துருங்க, இடையில இந்த குழந்தை எங்கே இறங்கணும்னு தோணுதோ அங்கே இறங்கிக்கிட்டும், நாம்பளாம் இறக்கி விட வேண்டாம். சரி, அவர் சிரிச்சுட்டே, சரி மேடம் இது சரியில்லை, இருந்தாலும் இந்தாங்க அப்படின்னு டிக்கெட்டை கொடுத்தாச்சு. அதற்கான பெனல்ட்டி அபராதத்தையும் கொடுத்தாச்சு. இந்த பொண்ணை பக்கத்தில் உட்கார வச்சுட்டு சுதாமூர்த்தி பேசிட்டே வராங்க. பெண்களுடைய இயல்பை பற்றியும் பெண்களுடைய மன வருத்தங்களை பற்றியும் பெண்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றியும் கதைகளாக மட்டும் அல்ல, ஒரு சமுதாய பார்வை உள்ள ஒரு பெண்மணியாகவும் பார்க்கக்கூடிய நபர் சுதாமூர்த்தி. அந்த குழந்தைகிட்ட கேட்டுட்டு வரும்போது அந்த பெண் சொல்றா, எப்படி இரண்டு வயதிலேயே அம்மாவை இழந்ததாகவும், அப்பா மறு திருமணம் செய்து கொண்டதாகவும், சித்தி அப்பா உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஓரளவுக்கு நன்றாகவே தன்னை நடத்தி வந்ததாகவும், தனக்கு ரெண்டு சகோதர சகோதரிகள் ரெண்டு பேர் இருக்கிறதாகவும், அப்பா ஒரு ஒரு நாலு மாசம் முன்னால அப்பா இறந்து போயிடுறதாகவும், அதுக்கப்புறம் சித்தி இவளை எப்படி ட்ரீட் பண்றாங்க, எப்படி வளர்க்குறாங்கிறதுல ரொம்ப மாறுதல் வந்திருக்கிறதாகவும் அந்த குழந்தை சொல்றா. சரியான சாப்பாடு இல்லை, எப்போ பாரு அடிதடி எல்லாமே.
பன்னெண்டு பதிமூணு வயசு ஆகிறதுக்குள்ள திருமணம் செய்து விட்டுற போகிறோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேச்சுவார்த்தை இருக்குது. இந்த குழந்தைக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் விட்டு விட்டு ஓடி வந்து அங்கே அந்த ரயில்வே ஸ்டேஷனில் புகைவண்டி நிலையத்துல இருந்து ஏதோ ஒரு வண்டியில் ஏறி யாரும் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த இருக்கை அடியில் தான் பதுங்கி ஒளிஞ்சதாகவும் அந்த குழந்தை சொல்கிறா. சரி, அவளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாச்சு, அவளை கூட்டிகிட்டு வந்தாச்சு. பெங்களூரு அவங்க இறங்க வேண்டிய பெங்களூர் அப்போ அவங்க கதை சொல்லும்பொழுது அப்படி தான் இருக்கிறதுக்கு பெயர். இறங்குறாங்க. இறங்கி இவங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்காக கார் வந்திருக்கு. இந்த குழந்தை அங்கேயே நின்றுட்டு இருக்கா. இவங்க காரில் போய் ஏற ஏற போகிறாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன, அந்த குழந்தைக்கு உணவு வாங்கி கொடுத்தாச்சு, எந்த ஊருக்கு அவ வரணும்னு நினச்சாலும் அந்த ஊருக்கும் கூட்டிகிட்டு வந்து விட்டாச்சு. இதுக்கப்புறமும் அந்த குழந்தைய ஒரு சுமையாக தோளில் தூக்கிட்டு நடக்கிறதுங்கிறது சரியாக வராது, தன்னால் முடியாது அப்படின்னு தோணுது. காரில் ஏற போகிறாங்க. ஆனாலும் யாருடைய பார்வையோ முதுக அப்படியே சுட்டு எரிக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுது. பார்க்க வேண்டாம் திரும்பி நினைக்கிறாங்க. இருந்தாலும் சரி பார்க்கலாம் திரும்பி பார்த்தா அந்த குழந்தை அந்த பிளாட்ஃபார்ம் தாண்டி வெளியில வந்து இவங்களையே பார்த்துட்டு நிற்குது. கையை பிசைஞ்சிட்டு நின்றுட்டு இருக்கு. அது கையில எதுவும் இல்லை. ஒரு பதிமூணு வயது பெண் குழந்தை, அவ்வளோவே தான். இவங்களுக்கு விட்டுட்டு போக மனசாகலை. சரி வா அப்படின்னு வண்டியில ஏற உட்கார உட்கார சொல்றாங்க. ஏறி உட்காரும்போது டிரைவர் கூட திரும்பி பார்க்குறாரு, ஏது இந்த புது குழந்தை எங்க கூட்டிட்டு வராங்க அப்படின்னு சொல்லி. வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டு தன்னுடைய நண்பர் நடத்தக்கூடிய ஒரு இல்லத்துல இந்த குழந்தையை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. நண்பர் இந்த மாதிரி வீட்டை விட்டு வெளியில வந்த குழந்தைங்களோ இல்லை அனாதை குழந்தைங்களுக்கோ ஆதரவு கொடுக்கறதுக்காக பெண் குழந்தைங்களுக்காக ஒரு இல்லமும் ஆண் குழந்தைங்களுக்காக ஒரு இல்லமும் நடத்துறாரு. அந்த இல்லத்துல கொண்டு வந்து விட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை போய் பார்க்குறாங்க. அப்புறம் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை போய் பார்க்குறாங்க. அப்புறம் மறந்தே போயாச்சு. இந்த குழந்தை படிச்சாச்சு, படிச்சு இதே இவங்களுடைய அலுவலகத்திலே ஒரு பெரிய வேலைக்கு வந்தாச்சு. ஒரு நாளைக்கு அவகிட்டேருந்து ஒரு கடிதம் வருது. என்ன, யூஎஸ்ஏக்கு போக வேண்டிய ஒரு ப்ராஜெக்ட்ல என்ன போட்டிருக்காங்க, போகிறதுக்கு முன்னால் உங்ககிட்ட ஆசி வாங்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு. வாமான்னு சொல்கிறாங்க. பார்த்தா வளர்ந்து பெரிய பொண்ணாக இருக்குது. ஒரு பத்து பன்னெண்டு வயசு குழந்தையா பார்த்தது ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் இருபத்தி மூணு வயது பெண்மணியாக பார்க்குறாங்க. ரொம்ப ஆரோக்கியமான நம்பிக்கை உள்ள முகத்தில் ஒரு அறிவு கலை இருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக இவங்க நினைக்கிறாங்க, இனி வாழ்க்கை சந்தோஷமாக போகணும் இந்த குழந்தைக்கு அப்படின்னு கிளம்பி போயிடுறா. அவ்வளோ தான். மொத்தமாக மறந்தே போயிட்டாங்க இவங்க. மறந்து போனதுக்கப்புறம் ஏதோ ஒரு அழைப்பு வருது. இவங்க பேசக்கூடிய கன்னட மொழி பேசக்கூடியவங்க எல்லாம் சேர்ந்து அழைத்திருக்காங்க அமெரிக்காவில் ஒரு ஒரு சின்ன ஒரு மாநாடு மாதிரி. அதற்கு சுதாமூர்த்தி போகிறாங்க. அதற்காக அவங்க போய் தங்குறாங்க, ஒரு பெரிய ஹோட்டலில் தங்குறாங்க. பேச்செல்லாம் முடிஞ்சது, எல்லாருடைய பாராட்டுதலும் கிடைக்குது. இன்னைக்கு இவங்க இந்த ஹோட்டலை காலி பண்ணிட்டு கிளம்பணும். திரும்பி வந்து ஹோட்டலுக்கு எவ்வளோ பே பண்ணணுமோ அந்த சார்ஜை பே பண்ணுறதுக்காக வந்து நிற்கும் பொழுது பார்த்தா அந்த மேனேஜர் சொல்கிறாங்க, உங்களுக்கான பணம் கொடுத்தாச்சு, நீங்கள் எவ்வளோ செலவாச்சோ இந்த ஹோட்டலுக்கு அது அத்தனையும் பே பண்ணியாச்சு. சொல்லப்போனால் மாநாடுலேருந்து நீங்கள் வந்து திரும்பி போகிறதுக்கான ட்ராவல்லேருந்து எல்லாமே பே பண்ணியாச்சு. பே பண்ண நபர், அதுக்கான அந்த பணத்தை கொடுத்த நபர் தான் அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு. திரும்பி இவங்க பார்க்குறாங்க. இவங்க கடைசியாக அந்த பெண்ணை பார்த்ததுக்கப்புறமும் ஆறு ஏழு வருடங்கள் முடிஞ்சாச்சு.
போய் பக்கத்தில் நின்று பார்த்தா இந்த தலையெல்லாம் ரொம்ப க்ளோஸாக க்ராப் பண்ண மாதிரி இருக்குது. ரொம்ப அழகாக கம்பீரமாக ஒரு பெண் உட்காந்துட்டு இருக்கும்போது பக்கத்தில் வந்து பார்க்கும்போது தான் இவங்களுக்கு தெரியுது இந்த குழந்தைய. ஓடி போய் அரவணைக்கிறாங்க. அந்த குழந்தை காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கண்ணில் ஊற்றிட்டு சொல்கிறா. இப்போ இவங்க கேட்குறாங்க, எதுக்காக நீ எனக்கு கொடுத்த பணம் அப்படின்னு கேட்கும்பொழுது அந்த குழந்தை சொல்கிறா, இல்லை ஒரு கடன் இருந்தது, எங்கள் கிராமத்துல இருந்து ஒரு வண்டி கிளம்பிச்சு, அந்த வண்டியினுடைய இருக்கையில் பதறி போய் பயந்து அப்பா இல்லாமல் அம்மா இல்லாமல் அடுத்த வேளை உணவு இல்லாமல் உடை இல்லாமல் போய் சேர எனக்கு ஒரு புகலிடம் இல்லாமல் அந்த இருக்கையின் அடியில் பதுங்கி கிடந்த எனக்கு அந்த டிக்கெட் பரிசோதகர் வந்தபோது எழுப்பி எனக்காக ஒரு டிக்கெட் வாங்கினீங்க, அந்த கடன் ஒன்று பாக்கி இருந்தது, ஒன்றும் இல்லை, இத்தனை வருடங்கள் அது இவ்வளோ ஜாஸ்தியாக இருந்தது, அதை திருப்பி கட்டுறது ஒரு வாய்ப்பு கிடைச்சிது, அதைத்தான் நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தன்னுடைய வாழ்க்கை அனுபவத்திலிருந்து சுதாமூர்த்தி எழுதின ஒரு ரொம்ப அழகான, இது கதை அல்ல, இது உண்மையான ஒரு சம்பவம். அவங்க இதுக்கு நடுவில் சொல்ல வர்றது இது மட்டும்தான். வாழ்க்கையில் இந்த மாதிரி நிறைய பேரை நம்ம சந்திக்கலாம். பஸ்ஸில் நம்ம கூட பயணம் போகக்கூடிய ஒரு ஒரு குழந்தையாக இருக்கலாம், கண்ணில் கலக்கம் இருக்கலாம், கண்ணில் ஒரு சோகம் இருக்கலாம். நாம் நம்ம முகத்தை வெளியில திருப்பி ஜன்னல் வழியாக எதையோ பார்த்துட்டு இருக்கும் பொழுதோ, இல்லை கையில் இருக்கக்கூடிய செல்பேசி வச்சுட்டு யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கும் பொழுதோ, ஒரே ஒரு நிமிடம் திரும்பி பாருங்க. உங்கள் சக பயணியாக வரக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம் போகக்கூடிய குழந்தையாக இருக்கலாம், காய்கறி விற்கக்கூடிய குழந்தையாக இருக்கலாம், பூ விற்கக்கூடிய குழந்தையாக இருக்கலாம். அந்த பெண் குழந்தையோட கண்ணில் ஏதோ ஒரு சோகம், ஏதோ ஒரு செய்தி, ஏதோ ஒரு உதவி கேட்குற பாவம் இருந்தது அப்படின்னா இறைவன் அந்த நிமிடம் உங்களை அந்த குழந்தைக்கு உதவுறதுக்காக மட்டும்தான் அந்த பேருந்துல அந்த நேரம் பயணிக்கிறதுக்கு அனுமதிச்சிருக்காரு. இல்லைன்னா நீங்க வேற பேருந்துல வந்திருக்கலாம், இல்லை வேற வழியில போயிருக்கலாம், இல்லை வேற நபரை சந்திச்சிருக்கலாம். பார்க்கறதுக்கு ரொம்ப சின்ன விஷயமா தோன்றது எல்லாமே பிரம்மாண்டமான விஷயங்கள். வாய்ப்புன்னு புரிஞ்சுக்கோங்க. இந்த வாய்ப்பு நம்ம வந்ததற்கான காரணத்தை நமக்கே மீண்டும் ஒரு தடவை சொல்லிக் கொடுக்கும். இதுக்கு நீங்க படிச்சவங்களா இருக்கணும், வேலைக்கு போன இது எதுவுமே தேவையில்லை. இன்னொரு பெண்ணுடைய மனதை புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் வாய்ந்த மன முதிர்ச்சி உள்ள ஒரு பெண்ணாக இருந்தாலே போதும். மீண்டும் மீண்டும் நான் சொல்லக்கூடியது தான், ஒவ்வொரு நல்ல விஷயத்தை பார்க்கும்போதும் அதை ஏற்றுக்கிட்டு முயற்சி கண்டிப்பாக செய்வோம். செய்வோம் தானே? நன்றி, வணக்கம்.